ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது பெண்கள் வந்து வீட்டிலே இருந்து ஏதாவது தொழில் செய்து அதிலிருந்து வருமானத்தை ஈட்டி நம்ம குடும்ப செலவுக்கு பயன்படுத்திக்கணும், நம்ம கையில் ச தனியாக காசு வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நிறைய பெண்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்களுடைய சூழ்நிலை வீட்டை விட்டு வெளியே போய் வேலை செய்ய முடியாது, பணம் சம்பாதிக்கிறதுக்கு முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை பார்த்திங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அந்த மாதிரி வீட்டிலிருந்து செய்யக்கூடிய தொழில் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மெஹந்தி வைக்கிறது. அதாவது கையில் வந்து மெஹந்தி வச்சு பழ பழகிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மற்றவங்களுக்கு வச்சு விட்டு அதிலேருந்து நமக்கு காசு வரும். அந்த காசை வந்து நம்ம சேமித்து வைக்கலாம். நம்ம எப்படி மெஹந்தி வைக்கிறது, எனக்கு டிசைன் வைக்க எதுவுமே தெரியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா ஆன்லைன்லேயே நிறைய கிளாஸ் இருக்குது. அந்த இதில் எதையோ ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல நம்பிக்கையான ஆன்லைன் கிளாஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகவே வேண்டாம். ஆன்லைன்லேயே சொல்லி கொடுப்பாங்க. நீங்கள் அதிலேருந்து படிச்சுக்கிட்டு சர்டிஃபிகேட் கூட கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மாதிரி கூட பண்ணலாம். இப்போ சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க, உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு வச்சு விடணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக ஒரு ஷையாகவும் இருக்கும், பயமும் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு, உங்கள் பக்கத்தில் உள்ள சின்ன பிள்ளைங்களுக்கு அவங்க கையில் நீங்கள் வச்சு விட்டு பழகுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரைனிங் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கல்யாண பொண்ணு கையில் அந்த மாதிரிலாம் வச்சு உங்களால் நிச்சயமாக ஏர்ன் பண்ண முடியும். இதுக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போய் தான் படிக்கணும் அப்படிங்கிறதே இல்லை. உங்கள் மொபைல் ஃபோன் இருந்தாலே போதும், அதுலேயே நீங்கள் வந்து தொழில் கற்றுக்கிட்டு நிச்சயமாக கண்டிப்பாக படித்து ஷைன் பண்ண முடியும். சரி, இப்போ அதேமாதிரி நீங்கள் உங்களுக்கு அதில் வந்து ஏர்னிங்கில் வந்து ஒரு பணம் வந்துட்டு இப்போ இந்த மாதிரி நீங்கள் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அந்த பணத்தை வந்து எப்படி நம்ம சேமித்து வச்சு அது வந்து சுப செலவுக்கே தான் நமக்கு செலவாகணும் அப்படிங்கிற பரிகாரத்தை தான் அடுத்தது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஏர்ன் பண்ணுற பணம் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டுக்காரங்க ஏதோ ஒரு வேலைக்கு போய் அவங்க வந்து உங்கள் கையில் சே மாத வருமானம் இல்லை நாள் வருமானம் வார வருமானம் அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த பணத்துலேருந்தும் நீங்கள் ஒரு இதை எடுத்து ஒரு பார்ட் எடுத்து சேமிப்புக்கு அப்படிங்கிறத வச்சு அது சுப செலவே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து வீட்டில் நம்ம டெய்லியும் சாம்பிராணி புகை போடுவோம் பார்த்தீங்களா? அந்த சாம்பிராணி புகை போடும்போது அந்த இதில் அந்த நெருப்பில் வந்து என்ன பண்ணுங்கள், லைட்டாக ஒரு பீஸ் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், பச்சை க அதில் ரெகுலராக வாங்கி வீட்டில் கடையில் போய் கேட்டிங்கன்னா டப்பா கொடுப்பாங்க. அதிலேருந்து ஒரு சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து அந்த பச்சை கற்பூரம். அதுக்கப்புறம் ரொம்ப மிக முக்கியமான பொருள் என்னதுன்னா மாதுளை பழத்தோல். அதாவது நம்ம மாதுளை பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதுளை பழத்தோ பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு அந்த தோல் இருக்கும் பாருங்கள், அதை நல்லா பொடிசாக கட் பண்ணி வெயிலில் காய வச்சு ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டு வச்சுருங்க. நீங்கள் எப்போல்லாம் சாம்பிராணி போடுறீங்களோ அப்போ அதிலிருந்து ஒரு தோல் எடுத்து அந்த சாம்பிராணி புகை போடுறதுல போட்டிங்கன்னா அந்த நறுமணம் வந்து வீடு ஃபுல்லாக போகும். அந்த புகை வந்து வீடு ஃபுல்லாக போய் போய் இந்த புகை வந்து தீய சக்தியை வெளியேற்றி பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டாக்கி வீட்டுக்குள்ளே செல்வ செழிப்பை ஏற்படுத்தும்.